Hi and welcome to Kanavu Pettagam channel. இன்றைக்கி நம்ம பிடி முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இது படிங்க. இது ஒரு படி அரிசி. இந்த அரிசியை நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு படி அரிசிக்கு அரைப்படி பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையை நைஸாக எடுத்துக்கணும். அரிசி நல்லா கழிஞ்சிக்கலாம். ஒரு 2-2.5 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா நைஸாக ஆட்டி அறுத்து எடுத்துக்கலாம்.
அரிசி மாவு இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் அரைச்ச அரிசி மாவு கொட்டிக்கலாம். நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சிக்கணும். வெண்ணெய் ஒரு 100 கிராம் ஆட் பண்ணணும்.
அந்த அரிசி மாவு கூட பொட்டுக்கடலை மாவே ஆட் பண்ணியாச்சு.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
தட்டத்திலேயே
வெண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓமப்பல் இந்த அளவு, எள் இந்த அளவு கழிஞ்சு அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதே இதில் ஆட் பண்ணியாச்சு. உனி பெருங்காயத்தூள் போடணும். ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள்.
வரமிளகாயை இது மாதிரி வெயிலில் போட்டு எடுத்து அரைச்சிக்கணுங்க. ஒரு படிக்கு 8 மிளகா போடுவோம். நீங்கள் காரம் இது அளவாக தான் இருக்கும். எச்சா வேணுன்னா 10-12 மிளகா போட்டுக்கலாம். இல்லைன்னா வரமிளகா தூள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு டிபெண்ட் பண்ணி.
வரமிளகாத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோணுங்க. உப்பு அளவாக இருக்கான்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதை முறுக்கு பொடி. இந்த அச்சு இதை போட்டு வச்சுக்கோங்க. நிறைய இருக்கும் அதில். இதுதான் வந்து கை முறுக்கு, பிடி முறுக்குக்கு உண்டான அச்சு. இதில் மாவு போட்டு புழிஞ்சு, இது வந்து வார்ப்பு சட்டி. இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இதில் போட்டு எடுக்கலாம்.
போட்டு இது வெந்ததுக்கப்புறம் ஒரு தடவை திருப்பி போடணும். அப்புறம் இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை நாம் எடுத்துடலாம்.
Murukku வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடலின் தேவையே நாவின் சுவை. Thank you.